இந்த Share Market சம்பந்தமாக எனது அஹ், நிலைப்பாடை நான் சொல்லிடுறேன். ஆனால் இது சம்பந்தமாக விரிவாக தொகுத்து கொண்டிருக்கிறேன், மிச்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி அந்த கிரிப்டோ கரன்சி பேசின மாதிரி ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழ்நிலை அசல் அல்ல, இன்றைய சூழ்நிலை கூடாது. அந்த நிலைப்பாட்டில் தான் நம்ம என்ன செய்கிறோம், இருக்கிறோம். அதனுடைய பேசுகிறவங்க பெரும்பாலும் எதை ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிறாங்கன்னா பொருளை ஃபோக்கஸ் பண்ணி பேசுகிறாங்க. இந்த பொருள் ஹலால்ண்டா ஹலால், அது விஷ அது பொருள் ஹராமண்டா ஹராமண்டு. Share Market அது மட்டும்தான்டா பிரச்சனையே இல்லை. Share Market வந்து அது மட்டும் தானண்டா பிரச்சனையே இல்லை. ஆனால் அது அல்ல. இன்றைக்கு அதாவது ஆஹ், பெயர்களை சொல்லியே சொல்லலாம். அந்த அளவில் நம்ம எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த புரோக்கரிங் சைடு இருக்குது தானே, அந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே போகிறவனுக்கு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறைகளும் அந்த ஏற்பாடுகளும் இதில் தான் நிறைய சப்ஜெக்ட் என்ன செய்கிறது, சம்பந்தப்படுகிறது. கம்பெனியோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் லேசாக பேசிடலாம். அந்த கம்பெனி வட்டியோட லோன் எடுத்து வட்டி லோன் எடுத்திருந்தா என்ன அப்படி என்று சொல்கிற விஷயங்களுக்கு இந்த இந்த நாட்டிலேயே பல விஷயங்களில் தீர்வுகள் என்ன செஞ்சுக்கிறாங்க, பேசிக்கிறாங்க குறிப்பிட்ட சில கம்பெனி விஷயத்தில். அது வேறு. பொருளுடைய விஷயத்துக்கும் தெளிவாக சொல்லிடலாம், பொருள் ஹலாலண்டா அது ஹலால் தான், அதெல்லாம் பிரச்சனை. இன்றைக்கு அவனுக்கும் நமக்கும் இடையில இருக்கக்கூடிய புரோக்கரிங் தரகத்துவம் சொல்ல போனால் ஷேரை விட அதில் தான் பிஸ்னஸே என்ன செய்யுது, நடக்குது. இதில் மார்க்க ரீதியான பல பிரச்சனைகள் இருப்பதனால தனிப்பட்ட ரீதியாக நம்ம பார்த்த அளவில் வந்து அஹ், ஹலால் ஷேர் மார்க்கெட்டிங் கொண்ட இன்றைய சூழ்நிலையில் வச்சுக்கின்னு என்ன செய்யலாது, செய்ய முடியாது. காரணம் அவனை தாண்டி நம்மளால் என்ன செய்ய முடியாது, செய்ய முடியாது. ரெண்டுல ஒன்று சொல்லணும். நம்ம நிர்பந்தத்தில் அதில் என்ன செய்கிறோம், நம்ம சிலருக்கு நிர்பந்தமாகவும் இருக்கணுமே, சம்பாத்தியம் அல்ல, அவங்களுடைய கம்பெனியுடைய நிலைமையை வச்சு என்ன செய்யலாம், அதனுடைய அகலத்தை வச்சு அவங்களுக்கு சில நிர்பந்தமாக இருக்கலாம். நிர்பந்த நிலையில் நம்ம இதை செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் என்று சொல்லலாமே தவிர பொதுமைப்படுத்தி இந்த Share Market என்பது எல்லாரும் ஈடுபடுங்கள், ஹலாலானது, தாராளமாக ஈடுபடுங்கள் என்று சொல்கிற லெவலில் இல்லை என்றதுதான் அஹ், தனிப்பட்ட ரீதியான நிலைப்பாடு. அல்லாஹ் மிக அறிந்தவன்.